இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மறைவான காரியங்களை வெளிப்படுத்த தீர்க்க தரிசன வரத்தை நாட அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே காண முடியும். எலியா தீர்க்கதரிசியின் மீது காணப்பட்ட ஆவியின் வரங்கள் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்று சொல்லி எலிசா விரும்பினபடியினாலே ஆண்டவர் எலிசாவை இரட்டிப்பான ஆவியின் வரங்களினாலே நிரப்பினார். குறிப்பாக தீர்க்க தரிசன வரங்களினாலே அவரை நிரப்பினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒரு விஷயம், எலிசா தன் வீட்டில் உட்கார்ந்திருந்த பொழுது மூப்பர்கள் அவனோடு கூட இருந்தார்கள். ராஜா ஒரு ஆளை அனுப்பி எலிசாவின் தலையை வெட்ட வேண்டும் என்று சொன்னான். ஒருவேளை அந்த மனுஷன் வருகிறதையும் ராஜாவின் காலடி சத்தம் கேட்கிறதையும் இந்த எலிசா தீர்க்கதரிசி முன்கூட்டியே மூப்பர்களுக்கு அறிவித்து அவர்களை உள்ளே விடாதபடிக்கு கதவை பூட்டி போடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே நாம் வாசித்த போது, சீரியா ராஜாவாகிய நீர் உம்முடைய பள்ளி அறையில் பேசுகிற வார்த்தைகளை இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியாகிய எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ரகசியங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு வரம் அது தீர்க்க தரிசன வரம் என்பதை குறித்து இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கென்று பலமாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கின்ற கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, கர்த்தருடைய அப்போஸ்தலர்களே, கர்த்தருடைய இவாஞ்சலிஸ்டுகளே, கர்த்தருடைய போதகர்களே, கர்த்தருடைய மேய்ப்பர்களே, ஆண்டவர் ஊழியத்தின் பாதையிலே நம்மை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தும்படியாய் ரகசியங்களை அறிவிக்கும்படியாய், நடக்க போகிற காரியங்களை அறிவிக்கும்படியாய் தீர்க்க தரிசன வரத்தை நாட நம்மை அழைத்திருக்கிறார். நாம் ஏதோ ஊழியம் செய்கிறோம், ஊழியத்திற்கு வந்து விட்டோம், சிலர் நெருக்கடியின் மத்தியிலே ஊழியம் செய்கிறோம், சிலர் விசாலமான இடத்திலே ஊழியம் செய்கிறோம். ஆண்டவர் நமக்கு கொடுத்த பொறுப்பானது சரியாய் போய் கொண்டிருக்கிறது என்று நம்மில் அநேகர் எண்ணலாம். கர்த்தருடைய நாமத்தினாலே சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம், ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், ஆண்டவர் அநேகரை கர்த்தருடைய சபையிலே சேர்த்து கொண்டு வருகிறார் என்ற திருப்தியோடு கூட நாம் காணப்படலாம். ஆனால் அதை காட்டிலும் மேலான ஒரு காரியம், ரகசியத்தை வெளிப்படுத்த அல்லது வரப்போகிற காரியத்தை வெளிப்படுத்த தீர்க்க தரிசனமான வரங்களை நாட ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வரங்களோடு கூட தேவ சபையை நடத்துவதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் நாம் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் தீர்க்க தரிசன வரம் நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் வரப்போகிற காரியங்களை முன்கூட்டி அறிவித்து ஜனங்களை எச்சரிக்கை பண்ணும்படியான ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்கிறார் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே, ஊழியத்தின் பாதையிலே, கர்த்தருக்காய் வைராக்கியமாய் ஊழியம் செய்கின்ற அனுபவத்திலே, நெருக்கத்தின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் கர்த்தருக்காய் வைராக்கியம் பாராட்டுகிற அந்த அனுபவத்திலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து, ஆண்டவரே தீர்க்க தரிசன வரத்தினாலே எங்களை நிரப்பும் என்று சொல்லி நாம் கேட்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை நிரப்புகிறார். ஆண்டவர் உங்களை நிரப்பி உங்களோடு கூட இருந்து அவர் தமது ரகசியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். நீங்கள் கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு கொடுக்கும்படியாய் மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து, ஆண்டவரே தீர்க்க தரிசன வரத்தை தாரும் ஆண்டவரே என்று கேட்போம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஊழியத்தை செய்யும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்ற நிச்சயத்தோடு கூட அவரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களை கொண்டு கர்த்தருடைய சபையிலே, உங்களை கொண்டு நீங்கள் எங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நிற்கிறீர்களோ, வார்த்தைகளை விதைக்கிறீர்களோ, அங்கெல்லாம் ஆண்டவர் உங்களை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே ஊழியம் என்பது சாதாரணம் அல்ல. வரங்களினாலே நிரப்பப்பட்டு தேவ நாம மகிமைக்கென்று எடுத்து பயன்படுத்துகிற அந்த அனுபவத்திலே தீர்க்க தரிசன வரத்தை நாடுங்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே தீர்க்க தரிசன வரத்தினால் எங்களை நிரப்பும் என்று கேட்போம். ஆண்டவர் அதற்கென்றே நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஆண்டவர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். ஜனங்கள் எச்சரிப்பை அடைந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொள்ளக்கூடிய இருதயத்தை ஜனங்களுக்குள்ளே கர்த்தர் கொடுப்பார். அப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு, தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் கர்த்தருடைய சபையை நடத்தும்படியான மிகப்பெரிய அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன்.